அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து Karthi Hayan. இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்று சொன்னால், இலங்கையின் அஞ்சல் திணைக்களத்தால Driver வேக்கண்டுக்கு விண்ணப்ப படிவங்கள் கோரப்பட்டிருக்கு. அதாவது இலங்கையின் அஞ்சல் திணைக்களத்தில் நிரந்தரமான அரச உத்தியோகம் பெற்றுக்கொள்ளக்கூடிய Driver வேலைக்கு குறிப்பா இதுக்கு என்ன தகமை வேணும்னு சொன்னா, சாதாரண தர பரீட்சையில 2 சிறப்பு தேர்ச்சிகள், அதாவது சி தர சித்திகளோட 6 பாடங்கள்ல நீங்க பாஸ் பண்ணியிருக்கணும். அடுத்த ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு கனரக வாகனங்களுக்குரிய டி லைசன்ஸ் சொல்லக்கூடிய லைசன்ஸ் இருக்கணும், டி கேட்டகரிக்குள்ள. அதே சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அது நீங்க எங்கேயாவது ஒரு பிரைவேட்லேயோ அல்லது ஒரு இடத்துல நீங்க கனரக வாகனம் ஓடினதான உங்களுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டரை நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கணும். இந்த நியமனம் எப்படி நடக்க போகுதுன்னா, இப்ப இதுக்குரிய அப்ளிகேஷன் கால் பண்ணப்பட்டிருக்கு. நீங்க விண்ணப்பங்களை நிரப்பி அரசாங்கத்துக்கு விண்ணப்பிக்கணும். விண்ணப்பிச்ச பிறகு அவங்க என்ன செய்வாங்க, இதற்கான ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸாம், அதாவது தியரட்டிக்கல் எக்ஸாம் நடக்காது, ப்ராக்டிக்கல் எக்ஸாம் தான் நடக்க போகுது, நடைமுறை பரீட்சைன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ராக்டிக்கல் எக்ஸாம்ல நீங்க எடுக்கிற புள்ளிகள் அடிப்படையில உங்களுக்கான நியமனம் அமைய இருக்குது. அப்ப ഇതിന്റെ அடிப்படையில இது ஒரு நிரந்தர நியமனத்தை நீங்க பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு சந்தர்ப்பமா அமைய போகுது. அதுல ரெண்டாவது விஷயத்துக்கு போனோம்னு சொன்னா, இந்த அப்ளிகேஷன் நீங்க ஒரு மெனுவல் அப்ளிகேஷன், அதாவது நீங்க பிரிண்ட் பண்ணி அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிட்டு நீங்க போஸ்டல்ல இலங்கை அஞ்சல் திணைக்களத்துக்கு நீங்க அனுப்பி வைக்கணும். ஆன்லைன்ல செய்யற அப்ளிகேஷன். அப்ப இதை நிரப்புறது ஒரு போஸ்டல் அப்ளிகேஷனா இருக்க போகுது. இதுல தகமைகள் இல்லையென்றா, அதாவது குறிப்பா கணக்க பேர் தொடர்பு கொண்டு கேட்கிற ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, உங்களுக்கு லைசன்ஸ் டி கேட்டகரிக்குள்ள இல்லை, என்னோட லைட் வெஹிக்கிள் லைசன்ஸ் தான் இருக்குன்னா நீங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியாது. அப்ளை பண்ணாலும் ரிஜெக்ட் ஆகும். ரெண்டாவது விஷயம், அப்படி இல்லை டி கேட்டகரி இருக்குது ஆனால் என்னட்ட எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இல்லை என்று சொன்னாலும் உங்களால் அப்ளை பண்ண முடியாது. அப்படி உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் இல்லைன்னா நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கொள்றதுக்குரிய ஏதாவது வழிமுறைகளில் எடுத்துக்கொள்ள ட்ரை பண்ணணும். குறிப்பாக இதில் நீங்கள் போலியா சில விஷயங்களை செய்ய முடியாது. காரணம் என்னன்னு சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு கொண்ட லைசன்ஸ் டி கேட்டகரியில் உங்களுக்கு கிடைச்சதுல இருந்து 3 வருட காலப்பகுதி முடிஞ்சிருந்தா மட்டும்தான் நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் ஒன்று எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். கணக்கு பேர் ப்ரைவேட்டாக கணக்கு இடங்களில் வேலை செய்யிருப்பீங்க, ஆனால் எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் ஒன்று எடுத்திருக்க மாட்டீங்க. அந்த இடங்களில் போய் நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணி அந்த லெட்டரை எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துக்கொண்டீங்கன்னா ஓகே, அப்ளை பண்ணிக்கல அந்த லெட்டர் தேவைப்படாது. உங்களுக்கு ஒரு இன்டர்வியூக்கு வந்து இன்டர்வியூக்கு போய்க்கல தான் தேவைப்பட போகுது. இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். கணக்கு பேர் Driver வேக்கன் வேணும், Driver வேக்கன் வேணும்னு கேட்கிறார்களுக்கு ஒரு நிரந்தர நியமனத்தை பெற்றுக்கொள்றதுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம். இதை பயன்படுத்தி கொள்ளுங்க. வயது இல்லை, பிரச்சனை இல்லை. இதில் கிட்டத்தட்ட 35 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த தகவலை எல்லாருக்கும் கொண்டு போங்க. இந்த விஷயத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.